இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி அன்பர்களுக்கு உண்டான அக்டோபர் மாத சிறப்பு பலாபலன்கள். ஏன் இந்த அக்டோபர் மாதம் பார்க்கணுன்னா, உங்கள் ராசி அதிபதி உச்சம் பெறுகிறார். அது இடப்பெயர்ச்சி. ராசிக்கு 8ஆம் இடத்தில் குரு உச்சம் பெறும் காலகட்டத்தில் பொதுவாக உங்களுக்கு குடும்ப ரீதியாக பொருளாதார வேலையை பற்றி பேசுவோம். உங்கள் 6ஆம் அதிபதி 11ஆம் இடத்தில் ஆட்சி பெறும் காலகட்டம் நல்ல நிலைமையில் வரும். 6க்குரிய 11இல் இருக்கும்போது கூட்டுக்கள் வந்தால் ஜாயிண்ட் போட்டு எதுவும் பண்ண வேண்டாம். என்னங்க இப்போ ஓப்பனாக சொல்கிறேன்னா, ஏன்னா கோச்சா VJ AARTHI VLOGS நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தனுசு ராசி அன்பர்களுக்கு உண்டான அக்டோபர் மாத சிறப்பு பலாபலன்கள். ஏன் இந்த அக்டோபர் மாதம் பார்க்கணுன்னா, உங்கள் ராசி அதிபதி உச்சம் பெறுகிறார். அது இடப்பெயர்ச்சி ஆகி அதை விட இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா சூரிய பெயர்ச்சி, புத பெயர்ச்சி, செவ்வாய் சுக்கிரன் இடமாற்றங்கள் இவ்வளோ காலகட்டம் நடக்குது. இந்த கால உலகியல் ரீதியாக நிறைய மாறுதல் நடக்கும். அதுவும் தனுசு ராசிக்கு என்ன நடக்குதுன்னு பார்த்துருவோம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. தனுசு பல தடைகளை வாழ்வில் விடைகளாக மாற்ற உண்டு. இந்த ராசி பார்த்தீங்கன்னா தன்னம்பிக்கை மிக்க ராசிங்க. எந்த ஒரு சூழ்நிலையும் தன்னம்பிக்கை தளர விடாது. போராட்ட குணம் உண்டு. வில்லேந்தி ராசி இந்த ராசி. போராடி போராடி ஜெயிக்கிற ராசி. நிறைய சூழ்நிலைகள் பார்த்திங்கன்னா முடியலை அப்படின்னா கூட இந்த ராசி போராடி ஜெயிக்க பார்த்துரும். இவங்களுக்கு பெரிய பெரிய கல்லூரி, கல்லூரி சம்மந்தப்பட்ட நபர்கள், அரசியல், அரசாங்க, குருமார்கள் எல்லாத்துக்கும் ஒரு தொடர்பு இருக்கும். இவங்களுக்கு இன்ஃபர்மேஷன், ஒரு சில யூனிக்கான இன்ஃபர்மேஷன், ஒரு சில யூனிக்கான சீக்ரெட் இருக்கும் பாருங்கள். அது இவங்களுக்கு மிகுந்த வளர்ச்சியை கொடுத்துரும். அப்போ இவங்களுக்கு நாலேஜ் வைஸ் இன்றைக்கி பார்ப்போம். உங்கள் ராசி அதிபதி உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தில் குரு உச்சம் பெறும் காலகட்டத்தில் பொதுவாக உங்களுக்கு குடும்ப ரீதியாகவும் அதை விட முக்கியமாக இன்வெஸ்ட்மெண்ட் ரீதியாக வீடு, இடம் சம்பந்தப்பட்ட உடல்நிலை சம்பந்தப்பட்டது சீராகும் காலகட்டம். முதல்ல ஃபேமிலி சம்பந்தப்பட்ட விஷயம். 2ஆம் இடத்தில் குரு சுப பார்வையாக பார்க்க காலத்தில் கையிருப்பு பணம் அதிகரிக்குங்க. இந்த ராசிக்காரங்க கடனை கட்டி கட்டி சலிச்சு போயிட்டாங்க. ஏழில் குரு இருந்து கூட வாய்ப்புகள் இருந்து கையில் வரணும் இல்லையா? ஆனால் இப்போ தான் மெட்டீரியலைஸ் ஆகிற காலகட்டம் வருது. கையிருப்பு பணம் அதிகரிக்கும், குடும்பம் இதாக இருக்கும். இப்போ தான் நிறைய பேர் ஒரு சிலர்லாம் வீடு மாற்றிருப்பாங்க, இடம் மாற்றிருப்பாங்க, செலவினங்களை குறைச்சிருப்பாங்க. செலவினங்களை பற்றின மருத்துவ செலவாக இருக்கலாம், வாடகை செலவாக இருக்கலாம், கொடுக்க வேண்டிய பணங்கள் கொடுத்து முடித்ததாக இருக்கலாம். அப்போ விரயங்கள் குறைகிறது, லாபங்கள் அதிகரிக்கிறது. இதை சொன்னோன்னே ஒருத்தர் சொன்னார், என் பொண்ணுக்கு தன்னால் படிச்சுட்டு இருந்தால் வேலை கிடச்சிருச்சு, இப்போ நல்ல சம்பளம் மாதிரி அதிகமாகிடுச்சு, அப்போ கை காசு இல்லாமல் அவள் எங்களுக்கு கொடுக்குற மாதிரி ஆச்சுன்னாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு கையை விட்டு பணம் போகிறத விட கைக்கு பணம் வரம் சூழ்நிலை.
உங்களுக்கு பூர்வீக ஊர் நல்லா பாருங்கள். இந்த தனுசு ராசிக்கு பூர்வீக ஊர் சம்மந்தப்பட்ட இடத்துல பூர்வீக ஊர் பயணங்கள், இல்லை உங்களோட லைஃப் பார்ட்னர் அவங்களோட பூர்வீக ஊர் ஏதோ ஒரு விஷயத்துக்கு சென்று வர வாய்ப்பு உண்டு. குழந்தைகளால் ஆதாயம். இந்த ராசிக்கு கல்யாணமானவங்களுக்கு என்ன சொன்னால் குழந்தைகள் ஒன்று, குழந்தைங்க நல்லா படிக்கிறதா இருக்கலாம், அவங்களுக்கு வேலை கிடைக்கிறது, அவங்க திருமணம் அமைகிறது, அவங்க நினச்சி சந்தோஷப்படுகிற ஒரு புகழ் பெறுகிற காலகட்டம். குழந்தையே இல்லாதவங்களுக்கு குடும்பத்தில் 2ஆம் இடத்துலையும் 4ஆம் இடத்துலையும் பார்க்கும்போது குறிப்பாக பெண்களுக்கு தாயாகும் சூழ்நிலை, தாய்மை அடையும் நிலை. 4ஆம் இடம் தாய்மை, தாய்மையாகும் சூழ்நிலை வருகிறது. இந்த 8ஆம் இடத்துல இருக்கிற கேது பாகம் வந்து கர்ப்பப்பையை சொல்லுவோம். சின்ன சின்ன தொந்தரவுகள் இதெல்லாம் இப்போ தான் பார்த்துருப்பாங்க. நல்லா ட்ரீட்மெண்ட் பார்க்குறவங்க, இந்த ஸ்கேன் பார்த்தது, 3D scan அது இதுன்னு யூட்ரஸ் சம்மந்தப்பட்ட சின்ன எவ்வளவோ செக்கப். இப்போ அந்த ட்ரீட்மெண்ட் பார்க்குறவங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். இது ஆணாக இருந்தால் ட்ரீட்மெண்ட் சம்மந்தப்பட்ட அந்த உயிரணுக்களை அவ்வளோ டைம் செக்கப் கொடுத்து கொடுத்து இப்போ தான் அது முடிவு ஒரு ஃபைனலைஸ் ஆகி நல்லபடியாக வருது. இப்போ குழந்தை பிறப்பு உண்டு, குழந்தைக்கு லாபம் உண்டு. நிறைய பேர் குழந்தைங்க பார்த்திங்கன்னா இந்த உடல்நிலையை பற்றி பயந்துட்டுங்க, அது நல்லபடியாக இருக்குது. சரி, பொருளாதார வேலையை பற்றி பேசுவோம். உங்கள் 6ஆம் அதிபதி 11ஆம் இடத்தில் ஆட்சி பெறும் காலகட்டம் நல்ல நிலைமையில் வரும். 6க்குரிய 11இல் இருக்கும்போது வேலை இல்லாதவங்களுக்கு வேலை. சரி, வேலையில் இருக்கிறவங்க அடுத்த ஸ்டெப்பு. ஃபஸ்ட்டு வேலையில் ரிலாக்ஸேஷன் முக்கியம். எதிரிகள் விலகுவார்கள். இந்த ராசிக்கு பார்த்திங்கன்னா கூட இருக்கிறவங்க தான் எதிரி. சும்மா ஏதோ தொந்தரவு பண்ணிட்டு இவங்க எல்லாம் ஒன்றா இருக்கிற மாதிரி இருப்பாங்க. இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணிட்டு போய் சொல்லிட்டு வந்துடுறது. எப்படா தனுசு ராசிக்கான வீழ்வான்னு எதிர்பார்த்துட்டு இருந்தவங்க கூட இருந்தவங்க அது இந்த கூட குறிப்பிட்ட காலகட்டத்தில். ஏன்னா இந்த ராசி பார்த்திங்கன்னா இது குறிப்பிட்ட ஸ்டெப்பு வளர்ந்துக்கிட்டே வந்திருக்கும். நேரடியாகவே எனக்கு இவ்வளோ இப்படி வளர்ந்துட்டியே, இடம் வாங்கிட்டேன், வீடு வாங்கிட்டேன், வண்டி வாங்கிட்டேன், உனக்குலாம் கடன் இல்லையா, இந்த மாதிரி ஏதோ ஒன்று நேரடியாக சொல்கிற சூழ்நிலையெல்லாம் தனுசு ராசி ஃபேஸ் பண்ணிட்டாங்க. தன் பூர்வீக ஊரில் வலிமை பெறுகிற போது தனுசு ராசிக்கு இருக்கிற கௌரவம் இருக்குது பாருங்கள், அதெல்லாம் அப்போ அதாவது லைவாக அந்த அனுபவிக்கிறவங்களுக்கு தெரியும். ஆக தனுசு ராசி வளர்ச்சி மற்றவங்களுக்கு கண்ணை உறுத்தும். அதனால் உங்களோட பொருளாதாரம் மற்ற விஷயங்களை பெரிய சொல்ல வேண்டாம். சூழ்நிலை நடந்து அவங்களா தெரிஞ்சுக்கும் போது தெரிஞ்சுக்கிட்டோம். திருமணம் சம்மந்தப்பட்டது. உங்கள் ராசிக்கு 7க்குரியவர் 11இல் நல்லபடியாக சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். திருமணத்துக்கு எந்த தடையும் இல்லை. ஆனால் 7க்குரியவர் பார்த்திங்கன்னா இந்த காலத்தில் வக்ரம் அடிக்கடி பெறும். விருச்சகத்துக்கு வரும், விருச்சகத்துக்கு வக்ரம் பெற்று மீண்டும் துலாத்துக்கு. அப்போ ஃபைனலைஸ் ஆகாது, கன்க்ளூட் ஆகாது. அப்போ பத்திரிகை சம்மந்தப்பட்டதெல்லாம் மார்கழி மாதத்துக்கு மேலே தான் பண்ணணும். அதற்கு முன்னாடி பேச்சுவார்த்தைகள் பேச்சுவார்த்தையாக இருக்கணும். உறுதி கொடுக்கறது மட்டும் கொஞ்சம் பார்த்து கொடுக்கணும். இந்த நேரத்தில் வருகின்ற கணவன் மனைவியோட வயது வித்தியாசங்கள் ஒன்று ரொம்ப டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஆண் பெண்ணுக்கு ரொம்ப கம்மியாக இருக்கும். இந்த மிடில் ஏஜ் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது. டேட்டு மாறும். இந்த டேட் வைக்கலாம்னா இப்போ மண்டபம் கிடைக்கல, வேறு ஒரு டேட்டு. இந்த டேட் வைக்கலான்னு பார்த்தோம், அந்த மாப்பிள்ளைக்கு வேறு ஊரில் ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, இல்லை வேறு தொழில் ரீதியாக ஒரு மாற்றம் இருக்குது, இப்படி இப்படி டேட்டு மாறும். ஒரு சில வெளிநாட்டிலேருந்து சொந்த பந்தம் வரலன்னு சொல்லி டேட்டு மாற்றுறாங்க. அந்த மாதிரி ஏதோ ஒன்று மாறும். டேட்டுகள் மாற வாய்ப்புண்டு. பொறுமையாக கடைபிடிங்க. இப்போ 8ஆம் இடத்துல குரு உச்சம் பெறும்போது நிறைய பேர் பார்த்திங்கன்னா தனுசு ராசிக்காரங்க நகையை அடகு வச்சது, இல்லை அடகு வச்சதை மீட்டது, சிக்கல்லிருந்து மீண்டு வர வாய்ப்பு. குரு நல்ல நிலைமையில் கேட்டால் சிக்கலிருந்து மீண்டு வர வாய்ப்பு உண்டு. இன்சூரன்ஸ், எல்ஐசி, ஃபிக்ஸட் டெபாசிட் இதெல்லாம் நல்லபடியாக இருக்கும் சூழ்நிலை. 9ஆம் இடத்துல கேது, 9ஆம் அதிபதியான குரு வலிமை குன்றி இருக்கிறார். தந்தை தந்தை வழி உறவில் பார்க்கணும். உங்களுக்கு குருமார்கள் யாராக இருந்தவர்களோ அவங்க சொல்லுகின்ற வார்த்தை ஒவ்வொன்றையும் கவனிக்கணும். உங்களை வழி நடத்துபவர்கள் இப்பொழுது ஏதோ ஒரு சின்ன மனஸ்தாபம் ஏற்பட வாய்ப்புண்டு. இப்போ எதிரிகள் விலகிறது வேறு, இத்தனை நாள் வேறு. இப்போ குருமார்கள் 10ஆம் அதிபதி இப்போ 11ல் வக்ரம் பெற்றிருக்குது. 10க்குரிய நல்ல ஸ்தானத்தில் பயணிக்கலைங்க. கொஞ்சம் பொறுமையாக தொழிலில் எந்த முயற்சியும் பண்ண வேண்டாம். இந்த ராசிக்கு இந்த நேரத்தை வந்து வேலையை விட்டுறலாம், வேறு வேலையை ட்ரை பண்ணலாம், ஏன் நமக்கு இருக்க திறமைக்கு அப்படிலாம் தோணும். பொறுமையாக இருக்கணும். ஜாதக ரீதியாக பார்க்கும்போது தான் உங்களுக்கு அம்சம் இருக்கா, வேலை இருக்கா இல்லையா, வேலையை உடனமானா பார்க்கணும். ரைட். அதற்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அகலக்கால் வைக்கக்கூடாது. இந்த ராசிக்கு பார்த்திங்கன்னா இப்போ செல்ஃப் ரெஸ்பெக்ட் ரொம்ப எதிர்பார்க்கும். திடீர்னு சொன்னால் வேலையை ஓட முடிய சூழ்நிலையாயிரும். பொறுமையாக இருங்க. அகலக்கால் வைக்காமல் நிறுத்தி நிதானமாக நாலு கிழமைகள் பார்த்து தான் பண்ணணும். நிறைய பேர் புது தொழில் பண்ணுறது இப்போ காலகட்டம் அல்ல. அதனால தான் நிறைய பேர் வேலையை விட்டு அடுத்த 2 மாதத்துக்கு என்ன பண்ணுவீங்கன்னு சொல்கிற மாதிரி பொறுமையாக இருங்க. வேலையில் இருக்கிற பழைய பெண்டிங் ஒர்க், டாக்குமெண்டேஷன் ஒர்க்கு, விளம்பர பலகைகள் சம்மந்தப்பட்டது இதெல்லாம் சீர்திருத்தம் பண்ணலாம். புது முயற்சிகள் எதுவும் வேண்டாம். கொஞ்சம் தொழில் சம்மந்தப்பட்டது வெயிட் பண்ணணும். இந்த நேரத்தில் கூட்டுக்கள் வந்தால் ஜாயிண்ட் போட்டு எதுவும் பண்ண வேண்டாம். என்னங்க இப்போ ஓப்பனாக சொல்கிறேன்னா, ஏன்னா கோச்சார ரீதியாக சப்போர்ட் இல்லை, பட் கிரகங்கள் தசாபுத்திகள் ரீதியாக வேணால் பார்க்கலாம். இந்த ராசிக்கு 12ஆம் அதிபதி 12ல் ஆட்சி பெறும்போது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடியது, கையிருப்பு பணத்தை ஒரு இதில் முதலீடு பண்ணிவிட்டு கமிஷன் வகையில் வருமானம். இந்த ராசிக்கு பொதுவாகவே கையிருப்பு பணங்கள், கமிஷன் வகைகள், ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்டது, கம்ப்யூட்டர் துறைகள், அரசோட இணைந்து செயலாற்றுதல், கான்ட்ராக்ட் சம்மந்தப்பட்டது, பார்ஷியல் கான்ட்ராக்ட், இது மாதிரி நிறையா இருக்குது. இந்த ராசிக்கு இப்போ வீட்டில் சோலார் சம்மந்தப்பட்ட சோலார் பேனல்கள் இது மாதிரி ஆதாயங்கள் உண்டு. ஆக இந்த ராசிக்கு இந்த மாதிரி விஷயங்கள். இதே கம்ப்யூட்டர் ஃபீல்டில் இருக்கிறவங்களும் ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கும், அதை விட குறிப்பாக சினிமா ஃபீல்டில் இருக்கிறவங்களும் ஒரு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வளர்ச்சி பெறும் காலகட்டங்கள். உங்களுக்கு நல்ல காலம் பிறந்திருக்கிறது, வேகப்படுத்திக்கங்க. ஹெல்த் வைஸ் அதுலேயும் உங்களுக்கு மீண்டு வர சூழ்நிலை இருக்குது. ஆக மொத்தம் இந்த அக்டோபர் மாதம் தனுசு ராசிக்கு அனைத்து வகையிலும் சுபமாக இருக்கிற காலகட்டம். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.